இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தர மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது நம்ம தன்னையறியும் க ப பயிலரங்கத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி மாதிரியான ஒரு உணவு. இதை பல வகையில் நம்ம செய்து போட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம இதில் செய்யக்கூடியது அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இதில் கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து தயார் செஞ்சுருக்கோம். அந்த உணவை தான் எப்படி நம்ம பார்க்க போகிறோம். இது மனசு விரும்பும், உடலுக்கு ஆரோக்கியத்தை தெரியும், குவாலிட்டி அதிகமாக இருக்கும், குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். அது என்ன மாதிரிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ நாம் எடுத்துக்கக்கூடிய இந்த உணவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊட்டச்சத்து அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். ஏன்னா குவாலிட்டி அதிகமாக இருக்குது. கேலரிஸ் பார்த்தீங்கன்னா vitamin, calcium, minerals, zinc, carbohydrate அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதில் வந்து தேவையான அளவுக்கு நமக்கு அதிகமாக இருக்கும். பட் ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குவாலிட்டி அதிகமாக இருக்கும், குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். அப்படின்னா அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிற தன்மையே வராது. ஏன்னா மனசு போதுமானது அப்படிங்கிற சுவைக்கு போதுமாக வைக்கணும். ஏன்னா நம்ம நம்ம மனசுக்கு அடிமையாயிட்டோம், மனசு சுவைக்கு அடிமையாயிடுச்சு. இப்போ மனசுக்கு ஏற்ற உணவையும் கொடுத்தாச்சு, உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் கொடுத்தாச்சு. அப்படிங்கிறப்ப உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல ஒரு சக்தியானதாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து முடி கொட்டுதுங்கிறாங்க, நிறைய காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து, இந்த நார்ச்சத்து அப்படிங்கிறதெல்லாம் நிறைய தேவை. அப்படிங்கும்போது அது அத்தனையும் இப்போ நாம் எடுக்கக்கூடிய இந்த உணவு முறையில் இருக்குது. ரொம்ப எளிமையானது, பட் ஆனால் வந்து ரொம்ப சக்தியானதாக இருக்கும். நம்ம பயிலரங்கத்தில் வரவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு அப்படின்னா இதைத்தான் நம்ம சொல்லுவோம். இதை வந்து ஒரு மூணு விதமாக நம்ம செஞ்சு போட்டிருக்கோம். அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன் ஒவ்வொன்றையும், அதையும் பாருங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இது மாதிரி செஞ்சுருக்கிறதையும் கூட செஞ்சு பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்கும். தேவையான ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்கும். அதாவது இதில் வந்து அந்த சத்து இருக்குது, இந்த சத்து இருக்குது அப்படின்லாம் நான் சொல்ல வரல. தேவையானது எதுவோ அனைத்து சக்தியும் இதில் இந்த உணவில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை அனுபவித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். அதாவது சாப்பாடு தேவையில்லாமல் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பாடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய வரம். அது மாதிரி உடல் பருமன் அதிகமாக இருக்குது, உடல் பருமனை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உணவு மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்லாம். ஏன்னா இந்த உணவு மருந்தாகவே அவங்களுக்கு மாறிடும். என்ன, அது எப்போ எடுக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத முறை. அதனால தான் நம்ம தன்னையறியும் கலையில் இந்த உணவை மிக அற்புதமானதாக மக்களுக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இதை சாப்பிடும்போதே அவங்களுக்கு வந்து உடல் எடை குறையிறது, உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க.
எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் இதில் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் அவர்களுடைய உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி வேறு ஒன்று இல்லை. மற்றபடி இது அதிக நல்ல தேவையான அளவுக்கு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஒரு உணவு. செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக ஆனந்தமாக நிம்மதியாக வாழணும். இதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமாக நான் தெரிவித்துக்கிறேன்.
இன்றைக்கி நம்ம சிறப்பான ஊட்டச்சத்து மிக்க ஒரு உணவு தயார் செய்ய போகிறோம், மருந்து தயார் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. ரொம்ப அற்புதமான உணவு. இதில் vitamin, mineral, calcium, zinc, carbohydrate, iron, என்ன பொட்டாசியம், மேக்னீசியம், காப்பர், இது மாதிரி எல்லாமே அடங்கிய ஒரு சிறப்பான ஒரு உணவு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இதில் என்ன மாதிரி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து எல்லாமே வந்து நூறு கிராம் அப்படிங்கிற அளவுக்கு சம அளவில் நாம் இப்போ எடுத்து வச்சுருக்கிறோம். நூறு கிராமில் இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் விதை, இது வந்து சூரியகாந்தி விதை, வெண்பூசணி மன்னிக்கணும் வெள்ளரி பிஞ்சு விதை, பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், ஆளி விதை, அப்புறம் திராட்சை கருப்பு வெள்ளை கலந்தது. இது வந்து அத்திப்பழ பொடி நம்மளே தயார் பண்ணி நம்மளே கொடுத்து வச்சிட்ருக்கிறது. ஸோ இது எல்லாமே சம அளவு நூறு கிராம் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்குறோம். இதை வச்சு சுவையாக இன்றைக்கி நம்ம வந்து தயார் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறது அப்படின்னா, இப்போ முதல்ல இந்த விதைகள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது பரங்கிக்காய் விதை, வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதை, ஆளி விதை, இவை எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துருவோம். அதாவது முந்திரியும் சரி பாதாம் சரி, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துருவோம். நம்ம அத்தி வந்து ஏற்கனவே நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ப்ராடக்டை ரெகுலராக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் அத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நம்மளுடைய ப்ராடக்ட், நம்ம அத்தி தான். இதை நம்ம வந்து தூய்மை செய்து அதை வந்து வறுத்து நம்ம அழகாக வந்து பொடி செஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால் இது அப்படியே தான் இருக்குது. மற்றது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வறுத்து, பேரிச்சம்பழத்தை தவிர்த்து மற்றது எல்லாத்தையுமே இப்போ வறுத்து அழகாக நம்ம பொடி செய்ய போகிறோம். பார்ப்போம். அடுப்பை கொஞ்சம் குறைவான பதத்தில் நெருப்பு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு வறுக்குவோம், வறுத்துருவோம். விதைகளை எல்லாம் முதல்ல போட்டுருவோம் ஒன்றா. இப்போ இந்த மூன்று விதைகளை மட்டும் ஒன்றா வறுத்துருக்கோம். இதை வறுத்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெடிக்கிற பதத்துக்கு வந்திருக்கு. டப்பு டப்பு டப்புன்னு போதும். அந்த பதம் வந்துருச்சுன்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது அடுத்து என்ன பண்ணுறோம்னா, பிளாக் ஃப்ளாக் சீடுன்னு சொல்லக்கூடிய ஆலிவ் விதை, அது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கண்டென்ட் நமக்கு அதிகமாக இருக்கும் அதில். ஸோ அதை தனியாக போட்டால் வெடிக்கும். அதனால் இதோடையே போட்டு அதையும் கொஞ்சம் இன்னும் நல்லா வறுத்தரலாம் அப்படின்ட்டு அதோடய இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போடுறோம். இப்போ பாருங்கள், வெடிக்கிற சத்தம் உங்களுக்கு நல்லாவே கேட்கும். அதை தனியாக போட்டால் ரொம்ப வெடிக்கும். அதனால் இதோடையே சேர்ந்து இப்போ நம்ம ஒன்றா வறுத்தரலாம். இல்லை நீங்கள் தனியாக வறுக்கிறதுனாலும் நீங்கள் தனியாக கூட வறுத்துக்கலாம்.
அது வெடிக்கிற பதம் நல்லா வரும். அதே மாதிரி இதை வறுக்க வறுக்க நல்ல நறுமணம் வந்து ரொம்ப அருமையாக வரும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆலிவ் விதை வந்து டப்பு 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 டப்புன்னு வெடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம தனியாக போட்டிருந்தோம் அப்படின்னா அது அப்படியே செதறி போயிருக்கும், வெடித்து வெடித்து வெளியே போயிருக்கும். அதனால தான் இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை எல்லாத்தையும் இதோட ஒன்றாவே போட்டு நம்ம வறுக்கும்போது அது வெடிக்கிறது மட்டும்தான் இருக்குது, வெளியே போகலை. பாருங்கள், வறுத்தாச்சு. அந்த நறுமணம் வரும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது வறுத்தது எப்படி இருக்குன்னு. ஸோ வறுத்தோன்னே அதை நம்ம எடுத்துட்டோம். இதை அப்படியே ஆற வச்சுட்டு அடுத்த இதை நம்ம போட்டு வறுக்கலாம். இப்போ முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையும் இப்போ போட்டு வறுக்கலாம். திராட்சையை நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வால்நட் இருந்தது, சரி அதையும் போட்டுடலாமே அப்படின்ட்டு இப்போ வால்நட்டையும் கொஞ்சம் நம்ம இருந்து அதையும் போட்டாச்சு. போட்டு இதையும் அதே போல் கொஞ்சம் அந்த நறுமணம் வர வரைக்கும், அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் லைட்டாக வறுத்துட்டோம்னா போதும். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், இல்லை அப்படின்னா அது கருகிரும், அதை பதம் மாறி போயிடும். அவ்வளோதான், நல்லா வறுத்துட்டோம். இது என்ன வறுக்கிற விதம் என்ன பார்த்தீங்கன்னா, குறைவான வெப்பத்தில் இருந்து தான் நம்ம வறுக்கணும், இல்லைன்னா அது பதம் மாறிடும். இப்போ அந்த பதம் வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து காய, அது வெப்பம் வந்து அடங்குற அளவுக்கு நம்ம இதை வந்து வச்சிருவோம். இதை நல்லா ஆறுன உடனே இது எல்லாத்தையும் அரைச்சிடலாம். இப்போ என்ன பண்ணோம், அத்தி ப பொடி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அத்தி பொடியையும் போட்டு அந்த திராட்சையெல்லாம் போட்டிருந்தோம், அதோட ஒன்றா போட்டு இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டி சூடு இருக்கும் இல்லையா, அந்த சூடுலேயே போட்டு லைட்டாக அப்படி பண்ணிங்கனாலே போதும். ரொம்ப சு நெருப்பு சூடாக வச்சு தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா அத்தியினுடைய அந்த பச்சை ஸ்மெல்லு போனால் போதும். அதுக்காக சுட வச்சு நம்ம வந்து இது மாதிரி பண்ணணும்னு தேவையில்லை. ஸோ அந்த சட்டி சூடாக இருக்கு இல்லையா, அந்த சூட்டுலேயே அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு பேரிச்சம்பழம் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ இதை என்ன பண்ண போகிறோம், மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். எப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு அரைக்க போகிறோம், சும்மா ஒன்று ரெண்டாக அரைக்க போகிறோம், அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டோம். இதை மிக்சியில் போட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது அடர்த்தி அதிகம் இல்லையா, அதனால் சும்மா லைட்டாக அந்த மாவு மாதிரி இருந்துச்சுன்னா டேட்ஸு ரொம்ப ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கிட்டோம்னா போதும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அந்த நெய்யை ஊற்றி லைட்டாக நம்ம பேரிச்சம்பழத்தை போட்டு லைட்டாக ஒரு வணக்க போகிறோம். ஸோ இப்போ நாம் இதுக்கு நெய் எடுத்திருக்கோம். நம்மளோட நெய் தான் பார்த்திங்கன்னா தூய்மையான நெய். நம்மக்கிட்ட பசு நெய், நாட்டு மாட்டு நெய், எருமை நெய் எல்லாம் இருக்கிறது. நம்ம தூய்மையான நெய் அப்படிங்கிறனால சான்றிதழ்லாம் போட்டிருக்கோம் இல்லையா. நம்ம வந்து இது கலப்படம் இல்லை அப்படின்னு தூய்மையாக இருக்குதுன்னு சொல்லி இப்போ சான்றிதழ் போட்டிருக்கோம். அந்த நெய் தான் இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போ அந்த நெய்யில் அந்த பேரிச்சம்பழத்தை போட்டு லைட்டாக வறுக்க போகிறோம்.
அப்படியே நெய்யில் போட்டு அந்த பேரிச்சம்பழத்தை கொஞ்சம் அப்படி நல்லா வணக்கி எடுத்துட்டோம்னா ரொம்ப நறுமணமும் சரி, சுவையும் சரி, அது இல்லாமல் நம்ம அந்த இதை அரைச்சி எடுத்து உருட்டுற பதத்துக்கு நல்லா வரும். அதுக்காக தான் பாருங்கள். இப்போ பேரிச்சம்பழம் நெய்யில் போட்டு நல்லா வணக்கவும் அப்படியே ஒரு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். பேரிச்சம்பழம் அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ அப்போ அடுத்த இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த எல்லா விதைகளும் எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி பொடியாக்கிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பொடியை நம்ம போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை வந்து ரொம்ப பொடி பண்ணலை, ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கிறோம். ஸோ அப்போ தான் கடித்து சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் அந்த பதத்துக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் இருந்தது, அதையும் அரைச்சாச்சு முழுசாக. இனி எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துடலாம். அடுத்ததாக அத்தி பொடி நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அத்தி பொடியவும் நம்ம இதில் போட்டு கலந்துடலாம். அவ்வளோதான். இனி வந்து நம்ம நல்லா அந்த பதத்துக்கு கொண்டுட்டு உருட்டி எடுக்கிறது மட்டும்தான். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சட்டியிலேருந்து எடுத்து வச்சு அதை நல்லா கலந்துறோம். கையில் போட்டு நல்லா பிசைஞ்சு அந்த உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம தயார் பண்ணுறோம். இப்போ வர வரன்னு இருக்குது அப்படின்னா இதில் இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றி நல்லா அந்த உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம பிடிச்சிடலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் இனிப்பு சுவை தேவை அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையை இதில் கொஞ்சம் கலந்துக்கிறோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சுவையாக இருக்கும். ஏன்னா இதில் பேரிச்சம்பழம் மட்டும்தானே இதில் இனிப்பு கலந்துருக்கு, மற்றதெல்லாம் தான் இனிப்பு இல்லை இல்லையா. அதனால் இப்போ தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்துக்கிறோம். கொஞ்சம் வர வரன்னு இருந்ததுன்னா நெய் ஊற்றிக்கலாம்.
இதோ நமக்கு சுவையாக தயார் செய்யப்பட்ட ஊட்டச்சத்து உள்ள ஒரு உணவு நமக்கு கிடைத்துவிட்டது. இதே போல் செய்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள், ஆரோக்கியமாக ஆனந்தமாக நிம்மதியாக வாழலாம். இதை பார்த்து பிறருக்கும் பகிருங்க. அவர்களும் இதை செய்து பார்த்து சுவைத்து பார்த்து ஆரோக்கியமாக இருந்தார்கள் என்றால் அதற்கான பலன் உங்களையும் போய் சேரும். நன்றி.